ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அப்பா உன்னிடம் பேசுவதற்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்பாயா? உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் இன்னல்களும் சங்கடங்களும் மட்டுமே இருக்கின்றன. எப்பொழுதப்பா நான் வெற்றி பெறுவேன்? நானும் என் குடும்பமும் எப்பொழுதப்பா நிம்மதியாக இருப்போம்? நான் எந்த செயல்களை செய்ய ஆரம்பித்தாலும் அது தோல்வியிலேயே முடிகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியே அடைய மாட்டேனா? நான் நிம்மதியாகவே இருக்க மாட்டேனா என்றுதானே ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பான தங்கமே, சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட. தெளிந்த நீரோடையைப் போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் உள்ளது. நாம் அனைவரும் செய்யும் மிக பெரிய தவறு இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமே இல்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம். உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை இழப்பதுதான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அன்று. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன்னிடமே உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில்தான் இருக்கின்றது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே இடமளிக்கட்டும் உன்னுடைய ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பது அல்ல. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நாம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும் பொழுது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சியடைய என்ன இருக்கின்றது என்று கேட்காதே. குழந்தையின் மழலை, மலர்களின் மனம், அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கின்றது.
பெற்ற சிறிய வெற்றியையும் மனமகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடுமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசீர்வாதம். எனவே எதற்கும் கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதற்கு நான் துணை புரிகின்றேன். அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களுடன் நீ நன்றாக வாழ்வாய். இனிமேல் உனக்கு எல்லாமே ஏற்றம்தான். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.